சாமி முதல்ல யாரை பார்க்கும்? ஒரு சாமி இருக்கு, அந்த சாமியோட உருவத்தை கண் திறக்கிறாங்க. அப்போ அந்த கண் திறக்கும் போது அந்த சாமி முதல்ல யாரை பார்க்கும் அப்படிங்கிறத நான் அறிஞ்சத அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவதுங்க, நம்ம சாமி முதன் முதல்ல அந்த தெய்வத்தோட பார்வை யாருக்கு விழும் தெரியுமா? ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று கோவக்குறி, இன்னொன்று அள்ளி வாரி இறைச்சு வரங்களை கொடுக்கிற குறி. இது ரெண்டு யாருக்கு விழுகும் தெரியுங்களா? யாரெல்லாம் அந்த தெய்வத்துக்காக அரும்பாடுபட்டு, யாரெல்லாம் அந்த தெய்வத்துக்காக கண்ணீரையும் கடும் விரதத்தையும் தான் உடம்பை பார்க்காம அந்த தெய்வத்துக்காக யாரெல்லாம் அரும்பாடுபட்டாங்களோ அவங்கள தெய்வம் பாசத்தோட பார்த்து கட்டி அணைக்க ஆசைப்படும். கோவக்குறி யாருக்குங்க விழுகும்? கோவக்குறி யாருக்கு விழுகும் அப்படின்னா, அந்த தெய்வம் வீழ யாரு காரணமா இருந்திருக்கா? ஒருவேளை அந்த தெய்வம் வீழ்ந்திருந்துச்சு அப்படின்னா அந்த தெய்வத்துக்கு தடைக்கெல்லாம் யாரெல்லாம் இருந்திருக்கா அவங்கள மாதிரி ஆட்களுக்கு கோவக்குறி விழுகும். சரிங்க. அதாவது ஒரு சாமி இருக்கு அப்படின்னா அந்த சாமி வந்து உருவேற்றம் பண்ணுவாங்க. ஒரு திருவுருவ சிலை கற்சிலையா இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நீராலையும் தானியங்கள்னாலையும் தர்ப்ப புல்லாலையும் பூக்களாலையும் பணங்களாலையும், அதே சமயம் அந்தந்த வாசம், அத்தனை வாசத்தில் அந்த தெய்வத்தை உருவேற்றம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த தெய்வத்துக்கு கண் திறப்பாங்க. கண் திறக்கிறது அந்த தெய்வத்தோட அந்த கண்ணை அந்த கற்சிலை செய்யும் சிற்பியும் திறப்பாரு. அதே சமயம் ஐயர் பெருமக்களும் தர்பையில தேனை தொட்டு கண்ணை திறப்பாங்க. அப்போ அந்த இடத்துல இந்த பதிவை, இது உண்மையான நிகழ்வை எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, அந்த சாமி முதன் முதல்ல பார்க்க ஆசைப்படும் போது எப்படி அந்த குலமக்களை அந்த இடத்துல அந்த சாமி பார்க்க ஆசைப்பட்டுச்சு அப்படிங்கிறதுக்காக சொல்ல ஆசைப்படுறேன். அப்ப என்ன பண்றாங்க அந்த இடத்துல, அந்த சாமி கல்லால மேலும் அந்த இடத்துல கண் திறக்கும் போது அந்த சிலை, அந்த திருவுருவம் வந்து காயப்பட விரும்பாம தர்ப்ப புல்லால தேனை தொட்டு கோவக்குறி இல்லாம தேன் போன்ற பார்வையால தன்னுடைய குலமக்களை இனிமையான இனிப்பான பார்வையோடு பார்க்க ஆசைப்படுது. இப்போ அந்த குலமக்கள் கொடுத்து வச்சவங்க தானே.
ஏன் அப்படி காட்சி கொடுக்குது? ஏன் பிள்ளைகளை கஷ்டப்பட்டு எனக்காக நின்ன குலமக்களை நான் தேன் போன்ற இனிமையான இனிப்பான பார்வையோடு நான் என் பிள்ளைகளை பார்க்கணும்னு தெய்வம் முடிவெடுக்குது. அதனால் அந்த இடத்துல தர்பையில தேனை தொட்டு ஐயர் பெருமக்களால் அந்த இடத்துல அந்த சாமி கண் திறக்குது. அதாவதுங்க, இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, சாமி முத முதல்ல யாரை பார்க்கும் அப்படின்னா, முதன் முதல்ல இது போன்று குலமக்கள் யாரெல்லாம் ஒன்றிணைந்து தன்னை பற்றி சிந்திக்காமல் தன்னுடைய குலதெய்வ எல்லைக்காக, குல தெய்வங்களுக்காக, குல மக்களுக்காக யாரெல்லாம் தன்னால் முடிந்த அளவு அரும்பாடு வர்றாங்களோ அவங்கள பார்க்கத்தான் ஆசைப்படுங்கிறதுனால தேன் போன்ற பார்வையால் அந்த சாமி பார்த்துச்சுன்னு இதை ஒரு உதாரணமாக சொல்ல ஆசைப்படுறேன். சரிங்க, வேற யாரை பார்க்க ஆசைப்படும்? சாமியாடி இருப்பாங்க பார்த்தீங்களா, தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி, அந்த சாமியாடியை பார்க்க ஆசைப்படும். எங்கடா என் வாகனம்னு தேடும், எங்கடா எங்கடா என் வாகனம் எங்கடா அப்படின்னு தேடும், அப்படியே தேடும். ஏன் பரிபூரணமாக நான் இந்த தேகத்திலிருந்து அந்த தேகத்துல மாறி நிற்கிற என்னுடைய வாகனத்தை எங்கடா அப்படின்னு தேடும். அடுத்து என்ன தேடும் தெரியுமா? எங்கடா என்னுடைய ஆயுதத்தை, ஆயுதம் அருவாவா, வள்ளைய கம்பா, 5 மணி கம்பா, சாட்டையா, ஆன பந்தமா, இது மாதிரி மணிக்கம்பா, வேல்கம்பா, எத்தனை மணிக்கம்பு, என்ன அந்த தெய்வத்துக்கு உகந்தப்பட்ட ஆயுதமோ அந்த ஆயுதத்தை தேடும். அவனுடைய பார்வை அந்த ஆயுதத்து மேல விழுகும்னு சொல்ல வரேன். அதுக்கப்புறம் அந்த தெய்வத்தோட ஆடைகள், ஆபரணங்கள், அந்த தெய்வம் வந்து விரும்பி ஏற்கிற எல்லாத்துலேயும் பார்வை விழுகும். படையலா, அந்த அந்த தெய்வம் அணியிற அந்த பாத குரடா, அந்த தெய்வம் விரும்பி ஏற்கிற ஆபரணங்களா, அந்த தெய்வம் விரும்பி ருசிச்சு சாப்பிட்ற தழுகையா, படையலா, இதெல்லாம் அந்த இடத்துல பார்வை விழுகும். அதாவது இதெல்லாம் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, ஒரு சாமி வரும்போது அந்த தெய்வத்தோட பார்வை விழுகும்போது இதெல்லாம் தயாராக வச்சிருக்கணும். ஒரு சாமியை முன்ன கூடியே அந்த தெய்வத்துக்கு அந்த எல்லைக்கு கொண்டு வர்றதுக்கு முன்னாடியே அந்த தெய்வத்துக்கு தேவையான அனைத்தையும், ஆபரணங்களையும் ஆடைகளையும் ஆயுதங்களையும் படையல்களையும் நாம் தயாராக வச்சிருக்கணும்னு சொல்ல வரேன். ஏன்னா அந்த தெய்வம் இதெல்லாம் விரும்பி ஏற்கும், அதே சமயம் அதை விரும்பி பார்க்க ஆசைப்படுங்கிறதுனால இதை சொல்ல வரேன். சரிங்க, இது தவிர வேற என்ன பார்க்க?
அந்த எல்லையில குறப்பட்டு நிற்பாங்கல்ல, குறையோடு நிற்பாங்கல்ல, வாரிசு இல்லை, அதே சமயம் உடல் நலம் குறைபாடு, அதே சமயம் குடும்பத்தில் பிரச்சனை, ஒரு வருமானம் இல்லை, நோய் நொடி அப்படின்னு யாரெல்லாம் இருக்காங்களோ, பெரும் வசதி பெற்ற மக்களை கூட விட்டுருங்க, இது போன்ற அந்த ஏழை எளிய கஷ்டப்பட்டு நிற்கிறாங்கல்ல, அந்த மக்களை தான் அடுத்து பார்க்கும். அந்த பார்வை பட்ட உடனே அவங்களுடைய நேரமானது மாறும், அவங்களுக்கு இருக்கிற குறைகள்லாம் நீங்கும். சரிங்க, இது இல்லாம அந்த தெய்வம் யாரை பார்க்கும்? யாரு முன்னாடி வீழ்ந்தமோ, யாரு முன்னாடி அவமானப்பட்டோமோ, யாரு முன்னாடி இந்த சாமி இருக்கா இல்லையான்னு ஒரு கேள்விக்கு உள்ளானமோ, யார் முன்னாடி ஏளனமாக பார்க்கப்பட்டோமோ அவங்க முன்னாடி அவங்க எல்லாத்துட்டையும் மலவோட எழுந்து நிற்கிறேன்டா என் காட்சியை பாடுறான்னு போய் காட்சி கொடுக்கும். எப்படி சொல்றது? யாரெல்லாம் அந்த தெய்வத்தை நம்பாம இருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட போய் காட்சி கொடுக்கும். பாரு என்னுடைய உருவத்தை, பாரு என்னுடைய அழகை, பாரு என்னுடைய அலங்காரத்தை, பாரு என்னுடைய கட்டழகு மேனிய, பாரா என்னுடைய அனைத்து அண்ட சராசரங்களை அடக்கி ஆளும் இந்த பொன் மேனிய பாருடா அப்படிங்கிற மாதிரி காட்சி கொடுக்கும். சரிங்க, இது இல்லாம வேற யாரை பார்க்கும்? அதாவது அந்த தெய்வத்துக்காகவே, எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த தெய்வத்துக்காகவே ஒரு சில பேர் இந்த சாமி இப்போ இல்லாட்டினாலும் ஒரு காலத்துல வரும் ஐயா, வந்து எனக்கு வாக்கு கொடுக்கும் ஐயா, அருள் வாக்கு சொல்லும் ஐயா, எனக்கு தீர்வு கிடைக்கும் ஐயா, நான் பட்ட கஷ்டம் கருமாயம் மாறும்னு ஒரு சில மக்கள் நிற்கும். அந்த மக்களை பார்க்கும். அதாவது என்னப்பா உங்க சாமி பேசல பேசலான்ட்டு இருக்கீங்க, எங்க சாமி பேசுமியா, இப்போ இல்லாட்டினாலும் நாளைக்கு பேசும், நாளை கழிச்சு பேசும், இப்போ இல்லாட்டினாலும் 4 வருஷம் கழிச்சு பேசும், இப்போ இல்லாட்டினாலும் 40 வருஷம் கழிச்சு பேசுங்கிற நம்பிக்கையோடு நிற்கிறாங்கல்ல, அந்த போன்ற மக்களை அவங்களுக்கு அருள்வாக்கு சொல்ல அவங்கள பார்க்கும். சரிங்க, இது இல்லாம வேற யாரை பார்க்கும்? யாரு அந்த தெய்வத்தை காயப்படுத்தி, அந்த தெய்வத்தை கஷ்டப்படுத்தி, அந்த தெய்வத்தின் மூலமா சுய லாபம் ஆசை பேராசைகளை அடைஞ்சு நிற்கிறாங்களோ, தெய்வத்தை பத்தி நினைக்காம தன்னுடைய வளர்ச்சியவே நோக்கமாக கொண்டு யார் இருந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் சவுக்கடி கொடுக்க, அவங்களுக்கு எப்படி சொல்றது, பாடம் புகட்ட அந்த சாமி அவங்கள பார்க்க. எப்படி சொல்றது அப்படின்னா, இப்போ நான் ரெடியாக இருக்கணப்பா, இப்போ நீ என்னை வந்து அசைஞ்சு பாரு, என்னை தொட்டு பாரு, என்னை காயப்படுத்தி பாரு, என்னை வசப்படுத்தி பாரு, என்னை நீ அன்பால நீ என்னைய ஏமாத்தி பாரு அப்படிங்கிற மாதிரி போய் நின்று அது போன்று யாரெல்லாம் தப்பு தவறு செஞ்சுருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு சவுக்கடி கொடுக்க போகும். அதாவது தெய்வம் வந்து அரசன் நன்றே கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும்ன்றதுக்கு காரணம் இதான். விட்டுரும், பார்த்துக்கிட்டே இருக்கும், எழுதி வச்சுக்கிட்டே வரும். ஒரு நாள் வரும்போது அந்த தெய்வ சக்தி ஓங்கி நிற்கும் போது யாரெல்லாம் அங்கே அந்த தெய்வம் நின்று கொள்ளும் என்ற அந்த அந்த சொல்லுக்கு ஆளாக இருக்கிறாங்களோ அவங்க எல்லாத்துக்கும் தேவையானத வரமாவும் கொடுக்கும், தண்டனையாகவும் கொடுக்கும், அள்ளி இறைக்கும், கட்டி அணைக்கும், அடிச்சு ஒதுக்கும். இது நடக்கும். அதான் அதனால இன்னைக்கு இந்த பதிவுல சாமி முத முதல்ல யாரை பார்க்கும் அப்படின்னு நான் அறிஞ்சதை சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம சாமியை மலவோல நம்பணும், நம்ம சாமிக்கு தேவையானதை இருக்குன்னு நினைச்சு நிறக்க நிறக்க கொடுக்கணும். நம்ம சாமி இப்போ இல்லாட்டினாலும் ஒரு காலத்துல வந்து நம்மளை காத்து நிற்கும் அப்படிங்கிற தொடர்ந்து அந்த நம்பிக்கையோடு நம்ம தெய்வத்தை வழிபட்டு வணங்கி வரணுங்கிறதுக்காக இன்னைக்கு இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.